அண்ணே ரெண்டு டீ, ரெண்டுல ஒண்ணு நாட்டு சக்கரை.
அது என்னடா நாட்டு சக்கரை?
டேய், ஹெல்த்துக்கு நல்லதுடா.
நீங்களும் இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? சுகர்ல ஹெல்த்தி அன்ஹெல்த்தினா தான் இருக்கா என்ன?
தெரியாது.
இப்போ நார்மலா நம்ம ஒயிட் சுகருக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் வித்தியாசம் இருக்கான்னு கேட்டா ரெண்டும் வேற வேற தான், ஆனா ஒண்ணுதான்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கா?
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஒயிட் சுகர் எடுத்துக்குமே வெள்ளை சக்கரை. இவன் எதால மேடானவனா ரெண்டு கார்போஹைட்ரேட் மேடானவன். ஒன்று குளுக்கோஸ், ஒன்று ஃபெட்ரோஸ். ரெண்டும் சேர்ந்து சுக்ரோஸுங்கிற ஒரு சிம்பிள் கார்போஹைட்ரேட் தான் இந்த ஒயிட் சுகர். பொதுவாக இந்த ஒயிட் சுகர் எதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம இண்டஸ்ட்ரி யூசேஜுக்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நம்ம daily day to day life ப்ராடக்ட்லாம் வாங்கி பார்க்கும்போது பின்னாடி ஆடட் சுகர் ஆடட் சுகர்னு எல்லா ப்ராடக்ட்லையும் போட்டிருக்குல, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்க்கு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபுட்ஸுக்கு அதில் இன்க்ளூட் பண்ணுறதுக்கான வெறும் ஸ்வீட்னஸை தரக்கூடிய பொருளாக மட்டும் உருவாக்கப்பட்டது தான் இந்த நம்ம வெள்ளை சக்கரை. அப்படியே நம்ம நாட்டு சக்கரை பக்கம் வந்தோம்னா நம்ம நாட்டு சக்கரை வந்து சுகர் கேன் ஜூஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக உருவாக்கப்பட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான சக்கரை. இந்த நாட்டு சக்கரைக்கும் அஸ்கா சக்கரைக்கும் என்ன வித்தியாசம்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, நாட்டு சர்க்கரையில 90% தான் சுக்ரோஸ் இருக்கு, மீதி 10% வந்துட்டு மினரல்ஸு, விட்டமின்ஸு, அப்புறம் சுகர் கேன் ஃப்ளேவர்ஸ் இருக்கு. அதான் நாட்டு சர்க்கரையில 10% மினரல்ஸு விட்டமின்ஸ் இருக்கே, அப்போ நாங்கள் அதவே கன்சியூம் பண்ணிட்டு போகலாம் நீங்கள் சொல்லலாம். முதல்ல சுகர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சுகர் நம்ம பாடியில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? சுகர் ஒரு கார்போஹைட்ரேட், நம்மளுக்கு அது குயிக்கான எனர்ஜி தருது மற்றும் நம்ம ஸ்வீட்னஸ்க்காகவும் ஃப்ளேவருக்காகவும் அதை ஆட் பண்ணிக்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒயிட் சுகர், நம்ம ஒயிட் சுகரை கன்சியூம் பண்ணும்போது நம்ம பாடிக்குள்ள குளுக்கோஸையும் ஃபெட்ரோஸையும் இன்டேக் பண்றோம். நம்ம அளவுக்கு அதிகமாக ஒயிட் சுகரை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான குளுக்கோஸ் இன்டேக் பண்றோம். இந்த குளுக்கோஸை அந்த சுகர்ல இருந்து நம்ம பிளட் தனியாக பிரிச்சு எடுத்துக்குது. இந்த ப்ராசஸ் நடக்கும்போது நம்ம ஜாஸ்தியா குளுக்கோஸ் இன்டேக் பண்ண பண்ண நம்மளுக்கு இன்சுலின் சுரக்குது. இன்சுலின் ஜாஸ்தியா சுரக்க சுரக்க இந்த ப்ராசஸ் ரிப்பீட்டட் ஆக ஆக நம்மளோட பாடி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸா மாறுது. அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, டயபிட்டிஸ். இது மட்டும் இல்லை, ஃபெட்ரோஸ் ஜாஸ்தியாக இன்டேக் பண்ணும்போது நம்ம இன்டேக் பண்ற சுகரோட அளவு கம்மிங்கிறனால நம்மளுக்கு பசித்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும்.
பர்கர் இருக்கா?
பசித்தன்மை ஜாஸ்தியாக இருக்கும்போது கண்டதை கண்டித்து போய் சாப்பிடுவோம். இப்படி ஜாஸ்தியாக சாப்பிட்ற நிலைமை ஏற்படுறதுனால நம்மளுக்கு ஒபிசிட்டி வருது. இதனாலேயும் டயபெட்டிஸ் வர வாய்ப்பு இருக்கு.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இதனால தான் சுகரை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுறாங்க. இப்படின்னு தெரிஞ்சா நாங்கள் நாட்டு சக்கரவே யூஸ் பண்ணிட்டு போயிருவோமேன்னு நீங்கள் சொல்லலாம். அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு.
அட பிக்காளிப்பழ.
நீங்கள் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் நாட்டு சர்க்கரையை நீங்கள் தனியாக மட்டும்தான் கன்சியூம் பண்ண முடியும். மற்ற டே டு டே லைஃப்பில் இண்டஸ்ட்ரியில் உருவாக்கப்படுற எந்த ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லையும் இதை சேர்த்த முடியாது. Because இது வந்து சுகர் கேனோட ஃப்ளேவரை பேஸ் பண்ணி இருக்கு. நம்ம சுகர் கேன் ஜூஸ்லேருந்து எடுக்கப்பட்ட அந்த கரும்பு சர்க்கரையை தனியாக ஸ்வீட்னஸ்க்காக மட்டும் பிரிக்கிறது தான் இந்த மொலாசஸ்ங்கிற ப்ராசஸ். இந்த கரும்பு சர்க்கரையில் இருக்க சுகர் கேன் ஃப்ளேவரோ கலரோ மினரல்ஸ் இதெல்லாத்தையும் தனியாக எடுத்துட்டு சுகருக்காக மட்டுமே இருக்க கண்டென்ட்டை தனியாக பிரித்து எடுத்தது தான் இந்த ஒயிட் சுகர். இப்போ புரியுதா? இதுலேருந்து பிரிக்கப்பட்டது தான் இது. அதனால ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் ஹெல்த்துங்கிற பேரில் எதை கன்சியூம் பண்ணாலும் நீங்கள் ஒரே ப்ராடக்ட்டை தான் கன்சியூம் பண்ணுறீங்க. அதனால ரெண்டும் ஒன்று தான். கடைசியாக என்ன சொல்ல வரேன்னா, தேவா, நீ இத்த துண்ணு அத்தை துண்ணு எத்த வேணா துண்ணு, எதா இருந்தாலும் அளவா துண்ணு. இதை இவனுக்கும் சொல்லி புரிய வைக்கலாம்.
அதெல்லாம் சரி, டீ ஆறுது, குடிப்போமா?
காமச்சி அந்த செருப்பாடு.